அன்பார்ந்த இறை மக்களே, christuvinmaruroobam ஜபக்குழுவின் வாயிலாக இன்று உங்களை சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மக்களை, சந்தோஷமாக இருக்கீங்களா? நிறைவாக இருக்கீங்களா? மகிழ்ச்சியாக இருக்கீங்களா? மன அமைதியாக இருக்கீங்களா? ஆ மக்களே, மகிழ்ச்சியும் மன அமைதியும் இறைவன் நமக்கு தந்த பெரிய சொத்து இல்லையா? அதை யார்கிட்டையும் விட்டு கொடுக்க முடியாது. ஏன்னா நம்ம இறைவனோடு இணைந்து நடக்கிறோம். அப்படி இணைந்து நடக்கும்போது கொஞ்சமாவது நம்மளிடம் ஒரு நிறைவு இருக்கும் இல்லையா? நிறைவாக நிறைவு இருக்கிறவங்க பேர் பெற்றவர்கள். இறைவனோடு எப்பவும் இருப்பாங்க, எந்த நிலையிலையும் அவரை கேட்டு கேட்டு செய்வாங்க இல்லையா? அப்படி இருக்கிறவங்க பேர் பெற்றவர்கள் தானே. நாங்களும் நானும் நீங்களும் பேர் பெற்றவர்களாய் மாற வேண்டும் என்றால் எப்பொழுதும் இறைவனோடு இணைந்து நடக்க வேண்டும். நடப்போமா? இன்னைக்கு அவர் நமக்கு என்ன தருகிறார் பார்ப்போமா? தானியேல் நூலிலிருந்து அதிகாரம் நாலு, இறை வார்த்தை பதிமூன்றிலிருந்து பதினைந்து முடியும். நான் படுக்கையில் கிடந்தபோது என் மனக்கண்ணு முன்னே காட்சியை கண்டேன். அப்போது இதோ, காவலராகிய தூயவர் ஒருவர் வானத்திலிறங்கி இறங்கி வந்தார். அவர் தமது குரலை உயர்த்தி கூறியது இதுவோ, இந்த மரத்தை வெட்டுங்கள், கிளைகளை தரித்து விடுங்கள், இதன் இலைகளை எல்லாம் பறித்தெறியுங்கள், இதன் கனிகளை சிதறடியுங்கள், இதன் கீழ் வாழும் விலங்குகள் ஓடி போகட்டும், இதன் கிளைகளில் தங்கிய பறவைகள் பறந்தோடட்டும். ஆயினும் வேர்கள் நிறைந்த அடிமரத்தை அப்படியே நிலத்தில் விட்டு வையுங்கள். இரும்பாலும் வெண்கலத்தாலுமான சங்கிலியால் அது கட்டப்பட்டு வயல்வெளி பசும்புல் நடுவில் கிடக்கட்டும். வானத்தின் பனியால் அந்த மனிதன் நனையட்டும். தரையில் புல்வெளியில் விலங்குகளோடு அவன் கிடக்கட்டும். Praise the Lord. யாருக்கு இந்த காட்சி? அந்த அரசருக்கே தான். ஏனென்றால் ஓங்கி வளர்ந்த அவர் சொல்கிறார்ல, இதுக்கு முன்னால் கண்ட காட்சியில் பசும்பொன்னான தலை இல்லையா? அப்படி ஒரு காட்சியை கொடுத்து அது நொறுக்கப்பட்டு சிதறடிக்கப்படுமாறு இருக்குது இல்லையா? ஆட்சி அரசாட்சிகளை குறித்து கொடுக்கிறார். இப்போ இந்த அரசனுக்கு அவர் காட்டிய காட்சி, அவர் எப்படி இருக்கிறார், எந்த நிலையில் இருக்கிறார், எப்படி இருக்க போகிறார் என்பதை விளக்கி கூறும்படி அவருக்கு அந்த காட்சி கிடைக்குது. அப்போ இந்த காட்சியை கண்ட உடனே, அந்த காட்சியை பார்த்த உடனே அவருக்கு ஒரு கலக்கம் வருது. ஏன்னா மரத்தை வெட்டுங்க, கிளைகளை தரிச்சு போடுங்க, அதில் கீழே இருக்க அந்த மரத்தில் இருக்கிற பறவைகள் அனைத்தும் ஓடட்டும், விலங்குகள் அனைத்தும் ஓட போட்டும் அப்படிங்கிறாங்க. அப்போ அந்த மரத்தை நம்பி அந்த மரத்துக்கு கீழே இருக்கிற அனைத்து உயிர்களும் பறந்து போகட்டும் என்று சொல்லுகின்ற அளவுக்கு கடுமையாக தாக்கப்படுகிறார் இல்லையா? அந்த மரம் யாராக இருக்கும்? நெபுகத்நேசர் அரசனாக இருக்கும் இல்லையா? நாளை செய்தி பார்க்கும்போது அதில் நமக்கு முழு விளக்கம் கிடைக்கும். ஏனென்றால் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இர இரண்டு இறைவார்த்தை தானே கொடுக்குறோம் நம்ம. அப்படி இரண்டு இறைவார்த்தை கொடுக்கும்போது ஒரு முழு தெளிவில்லாமல் இருக்கும் நமக்கு. ஆனால் முழு அதிகாரமும் படிக்கும்போது நமக்கு தெளிவாக இருக்கும். பாருங்க, அவர் படுக்கையில் கிடக்கும்போது நான் படுக்கையில் கிடந்தபோது என் மனக்கண் முன்னே காட்சியை கண்டேன். அப்பொழுது இதோ காவலராகிய தூயவர் ஒருவர், தூயவர் காட்சிகளை காண்கிற இவர் காணும்போது தூயவராக தெரியுது, வானத்திலிருந்து இறங்கி வந்தார். அவர் தமது குரலை உயர்த்தி கூறியது இதுவே, இந்த மரத்தை வெட்டுங்கள். அப்போ வெட்டுறதுக்கும் நட்டுறதுக்கும் இறைவனுக்கு மட்டும்தான் உரிமை. நமக்கு உரிமை இருக்கா? இல்லை. அப்போ எது நடந்தாலும் இறை சித்தம் இல்லாமல் எதுவுமே நடக்கலை, அப்படித்தானே? என்ன நடந்தாலும், எனக்கோ உங்களுக்கோ என்ன நடந்தாலும் இறை சித்தம் அதுதான் என்று ஏற்றுக்கொள்வோம். அதாவது நம் பாவங்கள் குற்றங்கள் புரிந்திருந்தோம் என்று இருந்தால் அந்த வாதைகளும் வலிகளும் உண்டு. அதனால் ஒரு நன்மையும் இல்லை. ஏன்னா நம் பாவத்தின் மொத்த சம்பளம் நாம் துன்பப்படுகிறோம். நம்ம பாவம் செய்யலை, நம்ம மனசுக்கு தெரியும், நம்ம மனச்சாட்சிக்கு தெரியும், எதுவுமே செய்யலையே ஆண்டவரே, ஆனால் இத்துன்பம் பெரிதாக இருக்கிறது, இருந்தாலும் நன்றி ஆண்டவரே என்று சொல்லும்போது அது இறைவனுடைய நாமம் மகிமைப்படுத்தும்படியாக இருக்கும் இல்லையா? அதை நாம் என்றைக்காவது உணர்ந்திருக்கிறோமா? உணர்ந்து செயல்பட்டிருக்கிறோமா? ஒரு விசை சிந்திப்போமா? எல்லாம் உள்ள இறைவா, ஆம் ஆண்டவரே, உம் நாமம் மகிமைப்படும்படி நாங்கள் என்ன காரியம் செய்தோம்? நீர் எங்களுக்கு கொடுத்ததை நாங்கள் யாருக்கு சொன்னோம்? யாருக்கு தெளிவுபடுத்தினோம்? ஆமாண்டவரே, இதுகால் வரைக்கும் இல்லாதவாறு நாங்கள் நடந்து கொண்டோம். எல்லாமே எங்களுக்கு எங்களுக்கு என்றே இருந்தோம் ஆண்டவரே. ஆனால் இனிமேலாவது எங்களுக்கு மட்டுமல்ல பிறருக்கும் நீர் சொன்னது தெரிய வேண்டும், நீர் செய்தது தெரிய வேண்டும், நீர் செய்த அற்புதங்களும் அருமுகரும் காரியங்களையும் நாங்கள் விளக்கி கூற வேண்டும் என்று நாங்கள் எல்லாருக்கும் எடுத்து சொல்லும்படி எங்கள் நாவுக்கு வலுவூட்டும் ஆண்டவரே. உண்மையை மட்டும் சொல்லும்படி, பொய்யுரைக்கும் இல்லை, பொய்யுரைக்கும் நாவாக இல்லாதவாறு உண்மையை பேசும் நாவாக நீர் எங்களை வழிநடத்த வேண்டும் என்று உம்மை இறைஞ்சி மன்றாடுகிறோம். ஆம் ஆண்டவரே, ஏனென்றால் ஒவ்வொருவரும் உம்மை சார்ந்திருக்கிறோம், நீர் கொடுத்த வார்த்தையை நம்பி காத்திருக்கிறோம் என்று எப்பொழுது என்ன நடக்கும் என்று எதிர்பார்ப்போடு இருக்கிறோம். எங்கள் தந்தை ஆபிரகாம் எதிர்பார்த்தது போல் நாங்களும் எதிர்பார்த்திருக்கிறோம் ஆண்டவரே. அந்த எதிர்பார்ப்பு ஒரு நாள் வீண் போகாதவாறு, எங்கள் மன்றாட்டு மறுக்கப்படாதவாறு, எங்கள் வேண்டுதல் பலனுள்ளதாக இருக்கும்படி தேவரீர் எங்களை ஆசீர்வதிக்க போகிற அந்த கிருபைக்கு நன்றி கூறி எங்களை முழுமையாக உம்முடைய இரக்கத்துக்குள் ஒப்புக் கொடுக்கிறோம். ஜெபங்கேட்கும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.